இந்த அரிய வாய்ப்பை தந்த பரத் ஸ்ரீனிவாச சாருக்கு ரொம்ப நன்றி. நான் கவர்மெண்ட் கான்ட்ராக்டராக இருக்கிறேன். கண்டக்டர் இல்லை, கான்ட்ராக்டர். ஆமாம்மா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். நான் பாஸ்ட் டைம் ஆஸ்ட்ராலஜர் அண்ட் இருந்தேன். சாரப்பா அது என் நண்பர்கள் பண்ண தப்புனால என் மேலே பொறுப்பு ஏற்றி விட்டாங்க. சரியான டெப்ரெஷனில் இருந்தேன். ஐயா கிட்ட ஒரு வாட்டி மீட் பண்ணி பேசும்போது அப்போ சொன்னார், உழைப்பு அதிகப்படுத்துன்னு சொன்னார். இது 10 வருஷமா ஐயாவோட ஃபாலோவர் நான். அவர் கோயம்புத்தூர்கார் சொன்ன மாதிரி தான், கடனை பற்றி யோசனை பண்ணாத, ஃபுல்லாக உழைப்பு அதிகப்படுத்தினாரு. கண்மூடித்தனமாக உழைச்சேன். இப்போ இந்த கடன் மொத்தத்தையும் அடைச்சிட்டேன் நான். இந்த வாய்ப்பை தந்த பரத் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you sir. எனர்ஜெட்டிக்காக இருக்க வச்சாரு. அனைவருக்கும் நன்றி. இந்த பயணம் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. என் கூட வந்து இப்போ நிறைய கான்டாக்ட்ஸ் கிடச்சிருக்குது. கூட இருக்கிறவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது நிறைய. இது எல்லாரும் அவங்களோட ஃபுல்ஃபில்லிங்ஸ் எல்லாம் நல்லபடியாக முடியும் இந்த நம்புறேன் நான். இது நான் வந்து வேணுனது எனக்கோசரம் வேண்டிக்கல. வந்தவங்க எல்லாரும் அவங்களோட ஃபுல்ஃபில்லிங்ஸ்லாம் நல்லபடியாக என்ன வேணும்னு எதிர்பார்த்தாங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன் நான். இது மற்றவங்க நல்லபடியாக நடந்தா எனக்கும் நல்லபடியாக நடக்கும்ன்றது தான் ஒரே ஒரு இதுதான் இருந்தது. இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க ஃபுல்ஃபில்லிங்ஸ்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அடுத்த யாத்திரையும் என்னென்ன யாருக்கோசரம் என்ன வேண்டுதல் வச்சிருக்கோ அந்த இது வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு இது பண்ணிங்க. இந்த இது குரூப்பில் இருக்கிறவங்களாம் ஒரு குரூப் கிரியேட் பண்ணிடுங்க சார். அவங்களோட சக்ஸஸ் ஆனது அதில் தெரிஞ்சாதான் மற்றவங்களுக்கும் அது தெரிய வர வந்தது. இதை ஏற்பாடு பண்ணவங்க ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த இது ஓகே, thank you sir.
இருக்கு சார். அதான் எஸ்கொயர் இருக்கு. ஒரே நாள் மூன்று கோவில் ஒரு.